Hi friends, welcome to Trendy Raga Collections. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பாசிப்பயிறு உருண்டை, அதுக்கப்புறம் sundal. இதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு sundal நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் குக்கரில் வேக வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி, சால்ட் போட்டு குக்கரை மூடி 10 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து போட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கலாம். இதில் மா இஞ்சி இருந்தால் போடுங்க, நான் போடலை. மா இஞ்சியும் பச்சை மிளகாவும் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆட் பண்ணலை. அப்புறம் தேங்காய் துருவி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளோட sundal ரெடி. நம்மளோட sundal ரெடி. நீ அடுத்து நம்ம ஸ்வீட் பார்க்கலாம். ஸ்வீட்டுக்கு ஒரு பேனில் நான் வந்து பச்சை பயிரை எடுத்து வறுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே வறுத்த பருப்பு தான், ஸோ அதனால் கொஞ்சம் வறுத்தா போதும். இருந்தாலும் வறுத்து பண்ணால் தான் நல்லா இருக்கும். அதனால் பொறுமையாக சிம்மில் வச்சு மெதுவாக வறுத்துக்கோங்க. பாசி பருப்பு உருண்டையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாசி பயிறு உருண்டையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது கூட நாட்டு சர்க்கரை வச்சும் நம்ம பண்ணலாம். பட் நான் இன்றைக்கி வந்து வெள்ளை சர்க்கரை வச்சு தான் பண்ணுறேன். இது ஒரு தடவை எங்கள் அண்ணாவோட ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான், எங்கள் அக்கா, எங்கள் அண்ணா எல்லாருமே சாப்பிட்டோம். சரி வாங்க பார்ப்போம் எப்படி செய்யலான்னு. தேவையான சர்க்கரையும் ஏலக்காவையும் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம பாசி பயிரையும் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அதை ஜலிச்சுக்கலாம். நல்லா ஜலிச்சுக்கோங்க. ஜலிச்சோன்னா நல்லா மாவு மாதிரி வந்துடணும். என் மிக்சியில் நல்லா அரைப்படாது. அதனால் நான் 2-3 தடவை போட்டு போட்டு அரைச்சிக்கிறேன். நீங்களும் பாருங்கள், பார்த்துட்டு தேவையானதுக்கு ஏற்ற மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்கணும், அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா நைஸாக மாவு உருண்டை மாதிரி அரைச்சிக்கோங்க. அரையிலைன்னா ரிப்பீட்டடாக 2-3 தடவை போட்டு போட்டு அரைச்சிக்கலாம். சர்க்கரையும் பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். சர்க்கரையோடு ஏலக்காவையும் சேர்த்து போட்டுக்கலாம். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை வேண்டாம்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது நம்ம வந்து திருப்பியும் போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா எனக்கு சரியாக அரைப்படலை, அதனால நான் 3 டைம்ஸ் போட்டு போட்டு அரைச்சிருக்கேன். இப்போது நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப்னால் பாதி கப் அளவு சர்க்கரை எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு half the cup sugar add பண்ணிக்கிறேன். நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நம்ம ஸ்வீட் ரெடி ஆகி பிடிச்சி பாருங்கள், கொழுக்கட்டை மாதிரி வந்ததுக்கப்புறம் லட்டு லட்டாக பிடிச்சி வச்சிடலாம். கீயை மெல்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.